வணக்கம். இன்னைக்கு வந்து kottukkaali திரைப்படத்தோட திரை விமர்சனம் தான் வந்து பார்க்க போறோம். kottukkaali நான் ரொம்ப நாளா ஈகரா இந்த படத்தை எப்படியா தேட்டர்ல பாத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கூழாங்கல் அப்படின்ற ஒரு படம் வந்து நான் பார்த்ததுக்கு அப்புறம் சினிமாவோட பார்வை எனக்கு மாறுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து நான் வந்து இந்த கமர்ஷியல் ஆஹா ஓஹோ ரத்தம் சதை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்த டைம்ல கூழாங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்குப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரி, பார்க்கும்போது நம்ம வாழ்வியல்ல இருந்தே இப்படி ஒரு கதையை வந்து சொல்லலாமா அப்படின்ற ஒரு பார்வையை எனக்கு மாத்தின படம் தான் கூழாங்கல். அதை இயக்குனவர் தான் நம்ம ps vinothraj. அவர் வந்து திருப்பி நம்ம எஸ்கே ப்ரொடக்ஷன்ல சூரி ஆனபன்லாம் வச்சு ஒரு படம் பண்றாரு அப்படின்னு கேள்விப்பட்டதுல இருந்து இந்த படத்தை கண்டிப்பா பார்க்கணும், கண்டிப்பா தேட்டர்ல பார்க்கணும், தயவு செஞ்சு இது தேட்டர்ல தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். கடைசியில தேட்டர்ல தான் வந்துச்சு. படத்தையும் பார்த்துட்டேன். அந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். Kottukkaaliயோட ஒன்லைன் என்னப்பா கதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துல இருக்கிற ஒரு பொண்ணு, அவங்க தான் மேனபன், அவங்களுக்கு வந்து பேய் பிடிச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்கள கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு நபரா தாய் மாமன் அப்படின்ட்டு நம்ம சூரி வராரு. இப்ப அவங்கள வந்து ஒரு ஊருக்கு அந்த பேய் ஓட்டுவாங்க இல்லையா, பேய் ஓட்டி இந்த மருந்தெல்லாம் எடுப்பாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிராமங்கள்ல இருக்கு. அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்து கூப்பிட்டு போறாங்க. அப்ப போற வழியில என்ன நடக்குது, போய் என்ன நடக்குது அப்படின்றதான் வந்து இந்த படத்தோட ஒன்லைன். பேசிக்கா நம்ம இதை கேட்கும் போது என்ன பெருசா கதை இல்லையே, என்ன இது அப்படின்னு கேட்க தோணும். ஆனா வந்து நான் படத்துல பார்க்கும்போது ஆஹா, நம்மள்கிட்ட இவ்வளவு கதையை வச்சுக்கிட்டு நம்ம ஏன் வெளியில போய் தேடணும், இப்படி யோசிச்சா என்ன, அப்படி யோசிச்சா ஏன் மூளையை போட்டு கசக்கணும் அப்படின்ற ஒரு தாட் வந்து எனக்கு இருந்துச்சு. ஏன்னா வந்து நம்ம வாழ்வியல்லே அவ்வளோ அழகான ஒரு கதை இருக்கு. அது சிம்பிள் லைனா இருந்தாலுமே அந்த டிராவல்லே ஒரு அழகான ஒரு கதை வந்து சொல்லிட்டாங்க. சரி, அப்படியே அந்த Kottukkaaliயோட பாசிட்டிவ் சைட் அப்படியே வந்தோம். என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம சூரி சொல்லலாம். பயங்கரமான ஒரு ஆக்டிங். அதையும் தாண்டி நம்ம வினோத்ராஜோட அந்த கதைக்கேற்ப சும்மாலாம் சொல்லுங்க, அவர் வந்து கதையின் நாயகன் அப்படின்ட்டு. உண்மையுமே அவர் கதையின் நாயகன் தான். எந்த கதை கொடுத்தாலும் அதுக்கு அவர் அடாப்ட் ஆகி அந்த ஊர் பாஷை அந்த வாழ்வியலுக்குள்ள போய் அதை நடிச்சிருக்கிறாரு பயங்கரமா. பாண்டி அப்படின்றதான் எனக்கு ஞாபகம் வருது. இப்போ சூரியன்ற இதே போயிருச்சு, அவரோட கேரக்டர் அந்த பாண்டின்ற கேரக்டர் மட்டும் தான் எனக்கு மைண்ட்ல நிக்குது. அப்படி ஒரு யதார்த்த ஒரு நடிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆனபன் அவங்களுக்கு வந்து இன்டர்வலுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு பிக்கான ஒரு விஷயம் இருக்கும், இன்டர்வல்ல ஒரு பிக்கான விஷயம் இருக்கும். என்ன இவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். போக போக தான் அந்த கதை வந்து சொல்லுவாங்க. அது நல்லா இருக்கும். அதை நீங்க தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி பல விஷயங்கள் வந்து அதை பாசிட்டிவா சேர்ந்துருக்கு. முக்கியமா இந்த படத்துக்கு வந்து மியூசிக் இல்லை அப்படின்றதே ஒரு பாசிட்டிவ். ஏன்னா மற்ற படங்கள்லாம் வந்து படம் நல்லா இல்லைனாலும் மியூசிக் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம். இந்த படத்துல மியூசிக் இல்லாதது அவ்வளோ பாசிட்டிவா இருக்கு. ஏன்னா வந்து எல்லாமே லைவ் சவுண்டு, அந்த மணி ஆட்டுவாங்க, கிடுகிடுகிடுன்னு தேட்டரே ஒரு மாதிரி ஆடுது. ஆனா வந்து நல்ல ஒரு சவுண்டிங் தேட்டரா பார்த்து அந்த படத்தை பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அந்த லைவ் சவுண்ட் அப்படின்றது வந்து இந்த மாதிரி இன்னும் பல விஷயங்கள். கேமரா சொல்லலாம். என்ன பெபிள்ஸ்லேயே வந்து ஒரு இடத்துல நிற்கும், அப்படியே போகும். இதுல என்னப்பா கேமரா ஒர்க் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு விஷயத்தை வந்து சொல்லும். கேமரா வைக்கிற ஆங்கிள்னு ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் வந்து எந்த சைடு வைக்கிறோம் அப்படின்றது ஒன்று இருக்கு. அந்த கதைக்கு ஏற்ப அந்த கேமரா மூவ் ஆன் ஆகும்போது நம்ம அந்த வேர்ல்டுக்குள்ள போய் நம்ம அந்த ஊருக்குள்ள அந்த ஆட்டோவில் உட்காந்து போற ஃபீல் வந்து அந்த கேமரா தருது. சும்மாலாம் கிடையாது, சும்மா வச்சுட்டு போறது கேமரா ஒரு கிடையாது. அதுல ஒரு விஷயத்தை கன்வே பண்ணும். அது இந்த படத்துல அழகா வந்து கன்வே பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் முக்கியமான பாசிட்டிவ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா வந்து நிறைய கேரக்டர்ஸ் வந்து அந்த வேர்ல்டில் வந்து உலாவிக்கிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்ச முகம் அந்த மாதிரி ஆக்டர்ஸ்லாம் போட்டு அவங்களுக்கு அந்த மொழியை சொல்லி கொடுத்து அதை பழக்கப்படுத்துறதை தாண்டி அந்த ஊர்ல இருக்கிற அந்த வாழ்க்கையை வாழக்கூடிய அந்த மக்களே வந்து நடிக்க வச்சிருக்கிறாரு. முக்கியமா நம்ம வினோத்ராஜ் அவர்களோட ரிலேஷன்ஸ் தான் நடிச்சிருக்காங்க அப்படின்லாம் வேற சொல்றாங்க. அவங்க தான் அதுக்கு வந்து ஆப்டா இருந்தாங்க. நம்ம பாண்டி இருக்கிறாருல, நம்ம சூரி, அவங்களுக்கு வந்து 2 தங்கச்சி இருப்பாங்க. அவங்க பேசிக்கிற விஷயங்கள்லாம் வந்து எங்க அக்கா அப்படி தான்டா பேசுவாங்கன்ற மாதிரி அவ்வளோ இயல்பான ரைட்டிங்ல டைலாக்ஸ்ல வந்து வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாண்டிக்கு அப்பா வரக்கூடிய அந்த கேரக்டரா இருக்கட்டும், அவருக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி 2 பேர் வருவாங்க. அவங்க வந்து இந்த காசிப் பேசிட்டே வருவாங்க. என்னன்னா மற்றவங்களை பத்தி கிடையாது, நம்ம அந்த வாழ்க்கையை பத்தி பேசுவோம்ல, ஒரு 10 மணிக்கு மேல போனா ஒரு விஷயம் பேசுவோம்ல, அந்த மாதிரி வந்து அவங்க வந்து இந்த இடத்த வாங்கியிருக்கணும், இந்த இடத்த இது பண்ணியிருக்கேன், எங்க அண்ணனுக்கு பொறாம அதுன்னு போட்டு அது ஒரு டிராவல் நடக்கும். அப்புறம் அந்த ஆட்டோ ஓட்டக்கூடிய ஒருவர் வந்து ஒரு டைம்ல அந்த மாலையை அத்து விட்டுருவாங்க, மாலை போட்டிருப்பாரு, அந்த விஷயத்துக்கு அந்த ஆத்துல போய் இது பண்ணுவார், அது பயங்கரமா இருந்துச்சு. இப்படி சின்ன சின்ன விஷயங்களா நம்ம வாழ்க்கையில பார்த்த விஷயங்களை வந்து வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த படத்துல ஒரு சின்ன பையன் ஒன்று நடிச்சிருப்பான். அந்த தங்கச்சி கேரக்டர் சொன்னேன்ல, அவங்களுக்கு வந்து பையன்னா ஒரு கேரக்டர் வந்து வரும். அவன் பண்ணக்கூடிய சின்ன சின்ன அந்த சைல்டிஷ் பிஹேவியர் இருக்குல்ல, அது வந்து தேட்டர்ல அவ்வளோ அழகா ஒர்க் அவுட் ஆச்சு. பயங்கரமா சிரிச்சாங்க. அம்மா ஐஸ் வேணும், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், வண்டி நின்று இருக்கும்போது ஆர்டர் அடிக்கிறது, இந்த மாதிரி நம்ம பண்ண விஷயங்களை தேட்டர்ல வைக்கும் போது அவ்வளோ அழகா என்ஜாய் பண்றாங்க. அது சூப்பரா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இன்ட்ரோல் பிளாக் தெறிக்க விட்டாங்க. சூரியோட ஆக்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பிரிச்சிருப்பாரு, ஆட்டோவே கவுழ்ற அளவுக்கு ஒரு விஷயம் நடக்கும். தயவு செஞ்சு அதை போய் தேட்டரில் பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இப்படி ஒரு சீனை வந்து நம்ம அதிகமாக tamil cinema வில் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். முந்தைய படங்கள்ல இருந்திருக்கலாம், பாரதி ராஜா அந்த மாதிரியான படங்கள்ல இருந்திருக்கலாம். அந்த மாதிரி டைம்ல வந்து நம்ம தேட்டரில் பார்த்துருக்க மாட்டோம். பட் கொட்டுக்காளியில இன்டர்வல் சீனை வந்து கண்டிப்பா பாருங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அது வந்து எப்படி ஆனபன் நடிச்சாங்க அப்படின்றது தெரியல. ஆனபனை தாண்டி அவங்க கூட இருந்த இன்னொரு 4 பெண்கள் இருக்கிறாங்க, அவங்க எப்படி அந்த சீனை நடிச்சாங்கன்னு தெரியல. சூரி வரவங்க போலலாம் வந்து ஒரு விஷயம் பண்ணுவார், பயங்கரமா இருக்கும். தேட்டரில் அதுல எந்த கிளாப்ஸ் வந்து இன்ட்ரோல் முடிஞ்சு எவனும் போகல, அப்படியே கை தட்டிக்கிட்டே அப்படியே உட்காந்துட்டாங்க. கண்டிப்பா மக்கள் வந்து இந்த படத்தை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து முக்கியமான விஷயம் வந்து கிளைமேக்ஸ். நம்மள்ட்ட வந்து விட்டுருவாங்க, நீங்க அந்த முடிவு எடுங்க அப்படின்ட்டு. மூடநம்பிக்கை மூலம் பெண்களுக்கு எவரோ ஒரு பாலிய வன்கொடுமை நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருப்பாங்க. அதுல வந்து ஒரு ஆனபனை தாண்டி ஒரு பொண்ணு நடிச்சிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சீன் வரும்.
அவங்களுக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா இந்த மாதிரியான சீனுக்கு எப்படி அவங்க ஒத்துக்கிட்டு நடிச்சாங்க அப்படின்றது தெரில. இது வந்து கண்டிப்பாக வெளியே போகணும் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்க மைண்டில் இருந்துச்சான்றதும் தெரில. ஏன்னா வந்து அவங்க பயங்கரமாக அந்த சீனில் வந்து பண்ணியிருப்பாங்க. அதிகமாக டைலாக்ஸ் இல்லை அப்படின்றனாலுமே சீனா கன்வே பண்ணுற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து பயங்கரம். ஆனாமன் வந்து இன்டர்வலுக்கு அப்புறம் தான் ஒரு விஷயம் சொல்லவே ஆரம்பிப்பாங்க, இங்கே வந்து அடி மட்டும் நடக்கலை அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இப்படி படம் ஃபுல்லாக பாசிட்டிவ்ஸ் வந்து குமிஞ்சு கிடக்கு. நெகட்டிவாக என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுதான் வந்து எனக்கு நெகட்டிவா தெரியுது. ஏன்னா வந்து படம் பிடிக்கலன்றதுல உங்களுக்கு புரியல, உங்களுக்கு வந்து அதை எப்படி பார்க்கணுன்ற ஒரு விஷன் வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து நிறைய கமர்ஷியல் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு இந்த படத்தை போய் நீங்க பாக்குறீங்க, சூரியோட கருடானை பார்த்துட்டு நீங்க போய் உட்காந்தீங்கன்னா அது எப்படி இருக்கும். இது வந்து கூழாங்கல்ல பார்த்துட்டு போனவங்களுக்குள்ளே வந்து கொஞ்சம் புதுசாக தான் இருந்துச்சு. ஏன்னா கூழாங்கல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்து பயங்கரமா இருக்கும். இப்ப கொட்டுக்காளிலுமே சில விஷயம் வந்து சேர்த்துருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் வந்து தேட்டரை வந்து என்ஜாய் பண்ண முடியுது, இன்னும் மக்களுக்கு வந்து அழகா கன்வே ஆகுது. இதுக்கு மேல அந்த கதையில வந்து கமர்ஷியலா நீங்க எது சேர்த்துருந்தாலும் நல்லா இருந்திருக்காது அப்படின்னு தான் சொல்ல வரேன். அப்ப நீங்க தான் உங்களை எஜுகேட் பண்ணிட்டு அந்த படத்தை எப்படி பார்க்கணுமோ அந்த விஷயம்ல பார்த்தா தான் உங்களுக்கு வந்து அந்த படம் புரியும். நீங்க நினைக்கிறதெல்லாம் வந்து படத்துல வைக்க முடியாது. நீங்க நினைச்சு பார்க்கக்கூடிய படங்கள்ல வந்து நீங்க வேணா அந்த கருத்து சொல்லலாம். பட் இந்த மாதிரியான ஒரு வாழ்வியல் கதையில வந்து நீங்க நினைக்கிற விஷயத்த வைக்க முடியாது. டைரக்டர் என்ன பார்த்தாரோ, அவரோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சோ, அவரோட ரைட்டிங்ல என்ன இருக்கோ அதுதான் வரும். இது வந்து நான் எல்லாத்துக்கும் சொல்றேன், இந்த மாதிரியான கதைகளுக்கு நான் சொல்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன்னா, இப்போ வந்து கூழாங்கலை வந்து ஃபோனில் பார்த்தவங்களே என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன ப்ரோ இது ஒரு மாதிரி போகுது, ஒரே ஷார்ட்டாக இருக்குது, லென்த்தாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. நான் எக்ஸைட் ஆகி எதுக்கு தேட்டர் போனேன் அப்படின்னா, கொட்டுக்காளியை மக்கள் எப்படி உட்காந்து தேட்டரில் பார்க்க போறாங்க, இந்த மாதிரி ஆர்ட் படம் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க இல்லையா. இப்போ இந்த மாதிரியான கதைக்களத்தை தேட்டரில் எப்படி உட்காந்து பார்க்க போறாங்க, மியூசிக் இல்லை, பெருசா வந்து உங்களுக்கு கூஸ் பம்ப்ஸ் அப்படி ஏந்திரிச்சு கத்துற ஒரு விஷயம் இருக்காது. இன்னொன்று வந்து நம்ம ரெகுலராக பார்த்த பேட்டர்ன்லேயே இருக்காது. அப்போ வந்து இதை மக்கள் எப்படி பார்க்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தேட்டரில் போய் உட்கார்ந்தேன். உட்கார்ந்த போது ஒரு விஷயம் நடந்துச்சு. ஆரம்பத்துல இருந்து சைலண்ட், அதாவது கதையில என்னையோ அதை ஃபோக்கஸ் பண்ணி உட்கார ஆரம்பிச்சாங்க. ஏன்னா வந்து டைட்டில் கார்டில் கூட சவுண்ட் இல்லை. என்னடா அது டைட்டில் கார்டில் சவுண்ட் இல்லை, தேட்டருக்காரன் பிரச்சனையா இல்லை ஏஞ்சி கட்டுறான், ஏ சவுண்டு போடுறா அப்படிங்கிறாங்க. அப்பதான் தெரிய வருது டைட்டில் இருந்தே நம்ம அந்த மூடை வந்து கொண்டு போறாங்க. இதுல வந்து சவுண்ட் கிடையாதுங்க, நீங்க வந்து அந்த கதைக்குள்ள போய் படத்தை பார்க்க போறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அந்த டைட்டில் கார்டுல இருந்தே கன்வே பண்றாங்க. அவ்வளோ அழகா இருந்துச்சு. இன்னொன்னு, எல்லாம் படத்தை போய் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வியோட வெளியே வருவீங்க. கண்டிப்பா இந்த படத்தை வந்து ஒரு விவாதத்தை வந்து உண்டாக்கும். கண்டிப்பா தேட்டர்ல போய் பாருங்க. இதுதான் வந்து சொல்ல வேண்டிய விஷயம். எனக்கு தெரிஞ்சு kottukkaali இந்த வருஷத்தோட ஒரு மிக சிறந்த ஒரு படமா அமையும். இதே மாதிரி இன்னொரு திரை விமர்சனத்தோட உங்களை கூடிய சீக்கிரம் வந்து சந்திக்கிறேன். அண்டில் then உங்களோட நான் விடைபெறேன். Okay, tata, bye bye.